ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, என் செல்வமே, உன்னிடத்தில் நான் இப்போது சொல்வதை கவனமாக தெளிவாக நீ கேட்க வேண்டும். உன்னுடைய எதிரியின் வேகத்தை பார், உன்னுடைய துரோகத்தின் வேகத்தை பார், உன்னிடம் இருக்கும் நல்ல குணத்தின் சோர்வை பார். இப்போது கெட்ட மனிதர்களே இப்படி வேகமாக இருக்கும்போது நல்ல உள்ளம் படைத்த நீ இத்தனை சோர்வாக இருக்கலாமா? தங்கமே, யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காத உனக்கு இப்படி பாடுகள் வந்து கொண்டிருக்கிறது என்றால் அது நிரந்தரமல்ல என்பதை தெளிவாக தெரிந்து கொள். இல்லை, நீயும் பாவம் செய்திருக்கிறாய் என்று இதை நான் அனுபவிக்கிறேன் என்று சொல்கிறாயா? தங்கமே, உன் மனதை முதலில் தெளிவுபடுத்திக் கொள். அப்போதுதான் உன் வாழ்வு தெளிவுபடும். உன் எதிரியும் உன் துரோகியும் உன் பகையாளியும் ஆகிய இருக்கும் அவர்கள் வேகத்தை கூட்டிக் கொண்டேதான் செல்கிறார்கள். ஒரு சில வினாடிகள் கூட யோசிக்காமல் இருப்பதும் இல்லை, செயல்படுத்தாமல் இருப்பதும் இல்லை. அவர்களால் முடிந்தவரை அவர்களுடைய காரியங்களை ஒன்றன் பின் ஒன்றாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஒன்றில் நீ தப்பித்தாலும் இன்னொன்றில் நீ தப்பிவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறார்கள். இப்போதெல்லாம் யாரிடத்திலும் நீ வெளிப்படுத்துவதில்லை அல்லவா? யாரிடத்திலும் உன் கஷ்டத்தை பற்றி நீ சொல்லாததால் உன் பகையாளிக்கு இப்போது உன்னுடைய நிலைமை புரியாமல் திக்கற்று திசையற்று அலைகிறான். எப்படியாவது உன்னை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், எப்படியாவது பாதிப்புக்குள் உன்னை இழுக்க வேண்டும், எப்படியாவது வெளியுலகத்திற்கு உன் குடும்பத்தை பற்றியும் உன்னை பற்றியும் வர வேண்டும், என் செவிகளால் அதை கேட்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறான். அதற்காக அவன் செய்யும் காரியங்களை கேட்டால் தலை சுற்றுகிறது என் தங்கமே. அவன் ஒன்று செய்திருக்கிறான் என்று அதை முடக்கச் செய்தால் அடுத்து அதை ஒன்றை செய்ய போகிறான். பிள்ளையே, கெட்டவனுக்கு எதுக்குமா இத்தனை சுறுசுறுப்பும் வேகத்தையும் தெய்வம் கொடுக்கிறது என்று நினைக்காதே. தீய சக்தி ஆரம்பத்தில் அதிக வேகத்தோடுதான் இருக்கும். அதை அடக்கும் முறையில் நான் அடக்குவேன். அந்த நேரத்தை தான் நான் கணக்கிட்டுக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் உன்னுடைய கர்ம வினையும் இத்தனை நாள் இத்தனை நேரம் என்று அனுபவிக்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறது.
எத்தனையோ நான் குறைத்திருக்கிறேன் தங்கமே. குறைக்கவில்லை என்றால் உன்னால் அனுபவித்திருக்க முடியாது. இன்னும் சிறிது நாள்தான் இருக்கிறது அதிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்கும் முழுமையாக வெளியேற்றுவதற்கும். அதுவரை நீ பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் பொறுமையாக இருக்கச் சொல்லிவிட்டேன் என்று ஓரிடத்தில் அமர்ந்து விடாதே. உன் காரியங்களை கவனி, உன் கடமைகளை செய், தெய்வ வழிபாட்டை கையிலெடு, தெய்வத்தை கைவிடாமல் பற்றிக்கொள். அப்போது உன் வாழ்க்கை மேம்படும். உன் எதிரியையும் துரோகியையும் நீ வென்று விடலாம். தங்கமே, உன் எதிரி இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறான் தெரியுமா? அவன் செய்யும் எல்லா விஷயத்தையும் நீ தாண்டி வந்து விடுகிறாய் என்று இப்போது புதிதாக ஒரு காரியத்தில் இறங்கியிருக்கிறான். பல பேரிடத்தில் கேட்டு அவர்களின் அறிவுரையின்படி இப்போது என்ன செய்திருக்கிறான் தெரியுமா? அவன் உன்னுடைய பெயரை எழுதி அதை எடுத்துச் சென்று புளிய மரத்தில் ஆணி அடித்து வைத்திருக்கிறான். தங்கமே, ஏன் உன் மீது இத்தனை விரோதம் அவனுக்கு? ஏன் உன் மீது இத்தனை வெறுப்பு அவனுக்கு? நீ என்ன செய்து விட்டாய் என்று இத்தனை குரோதத்தை உன் மீது இறக்கிக் கொண்டிருக்கிறான் என்று எனக்கே புரியவில்லை. இதை கேட்டுவிட்டோம், அடுத்து என்ன வேலை என்று பார்க்கலாம் என்று போய்விடாதே. இந்த செய்தியை கேட்ட மாத்திரத்தில் தெய்வத்தின் வழிபாட்டை சற்று அதிகமாக்கு. தெய்வத்திடம் கோரிக்கை வை. உன் குலதெய்வத்திடம் காணிக்கை முடிந்து வை. முடிந்தால் குலதெய்வத்தை போய் சந்தித்து வா. தெய்வ வழிபாட்டை விடாமல் பிடித்திருந்தால் மட்டுமே இவனை போல் இருப்பவன்களிடமிருந்து உன்னை காப்பாற்ற முடியும் என்பதை மறந்து விடாதே. பிள்ளையே, உனக்கான காலம் வரும் வரை தெய்வத்தை இறுக பற்றிக்கொள். கைவிட்டு விட்டால் எதிரி கொண்டாட்டமாகி விடுவான். தைரியமாக இரு, பலத்தோடு இரு. இதை சொல்ல வந்த எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதும் தெரியும். தைரியமாக தெய்வ வழிபாட்டை தொடரு. பிள்ளையே, உன் அன்னை உனக்காக வைத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரம் செய்து கொள். ஓம் சக்தி. நன்றி.